ஓம் ஸ்ரீ ராகவேந்திர சுவாமிகள் திருவடியிலே சரணம். நவபிருந்தாவனத்தின் அந்த 9 மகான்களின் திருவடியிலே சரணம். வணக்கம், rk dillibabu பேசுகின்றேன். உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் நீங்கள் அளித்து வருகின்ற மகத்தான ஆதரவுக்கும் அன்புக்கும் மிக்க நன்றி. இன்று நாம் july மாத பலன்களை நாம் பார்க்கப் போகின்றோம். வழக்கமாக உங்களுடைய ராசிக்கும் உங்களுடைய சொந்த லக்னத்திற்கு உண்டான ராசிக்கும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் சப்ஸ்கிரைப் செய்யாத நண்பர்களும் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். இப்போது நாம் july மாத பலன்களை விரிவாகவும் விளக்கமாகவும் நாம் பார்க்கலாம். ரிஷபராசிக்கு july மாத பலன்களை பார்க்கலாம். உங்களுடைய ராசியிலே குரு பகவான் அமர்ந்திருக்கின்றார். அவர் 8, 11 கூடியவர். 8 கூடியவராக இருந்தாலும் உங்களுக்கு 8 கூடிய பலன்களை அவர் பெரிதும் செய்ய மாட்டார். அவர் வாங்கியிருக்கின்ற சாரம் ரோகிணி சந்திரனுடைய சாரம். அதனால் உங்களுக்கு தைரியத்தையும் வீரியத்தையும் எடுத்த காரியங்களில் பெரிய வெற்றியும் கட்டாயம் கொடுப்பார். உங்கள் ராசிநாதன் ஆரம்பத்தில் 2இலும், பிறகு 7ஆம் தேதிக்கு பிறகு அவர் 3இலே இருப்பார். 3இலே உங்களுக்கு யோகத்தை கொடுக்கக்கூடிய புதனுடன் சேர்க்கை சேர்ந்திருப்பதினால் ஒன்றாம் வீட்டு பலன்கள் இந்த மாதம் பெரிய அளவிலே உங்களுக்கு கட்டாயம் கை கொடுக்கும் என்பதை எதிர்பார்க்கலாம். ஒன்றாம் வீட்டுக்கு பலனுக்கு உண்டான மதிப்பு, மரியாதை, அந்தஸ்து, கௌரவம், பேர், புகழ் என்று சகலவிதமான வெற்றிகளும் லாபங்களும் கட்டாயம் உண்டாகும். அவர் 7ஆம் தேதிக்கு பிறகு 3இலே யோகாதிபதி புதனுடன் சேர்ந்து இருப்பதினால் பயணங்கள் உண்டாகும். அந்த பயணங்களால் பலவிதமான லாபங்களும் வெற்றிகளும் கட்டாயம் உண்டாகும். அதன் மூலமாக மன திருப்தியும் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறியக்கூடிய வாய்ப்புகளும் பூரணமாக உருவாகும். அது மட்டும் இல்லாமல் சுக்கிரனும் புதனும் சேர்ந்து 9ஆம் வீட்டை பார்ப்பதினால் தெய்வ கடாட்சத்தின் மூலமாக எவ்வளவு நாள் நீங்கள் உழைத்த உழைப்புக்கு தெய்வத்தினுடைய அருள் மூலமாக சகலவிதமான லட்சுமி கடாட்சமும் வெற்றியும் கட்டாயம் உங்களை தேடி வரும். சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்திக் கொள்ளலாம். ஒன்றாம் வீட்டில் இருக்கக்கூடிய குருவும் சுக்கிரனும் பலவிதமான நன்மைகளை இந்த மாதம் உங்களுக்கு கட்டாயம் கொடுப்பார்கள். அதே வேளையில் அதிகமான உழைப்பும் இருக்கும். அந்த உழைப்புக்கேற்ற லாபங்களும் நீங்கள் நிச்சயமாக எதிர்பார்க்கலாம். உங்களுடைய ராசிக்கு 2 கூடியவர் புதனாகின்றார். அவர் 3இலே இருக்கின்றார். அவர் ஆரம்பத்திலே குருவினுடைய சாரத்தை வாங்கியிருக்கின்றார். பிறகு அவர் சனியினுடைய சாரமும் தனது சுய சாரத்தை வாங்குவார். சாரத்தின் மூலமாக அவர் அங்கே வலிமை அடைகின்றார். அது மட்டும் இல்லாமல் 2இலே ராசிநாதனும் 4 கூடிய சூரியனும் இருப்பதினால் ரெண்டாம் வீடும் ரெண்டாம் வீட்டில் இருக்கக்கூடிய கிரகங்கள் வலிமை அடைவதனால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, சுப நிகழ்வுகள், வேண்டிய அளவுக்கு தனப்பிராப்திகள் கட்டாயம் உண்டாகும். ராசிநாதன் சுக்கிரனும் புதனும் ஒன்றாக சேர்ந்திருப்பதினால் பல வகையில் லட்சுமி கடாட்சம் ஏதோ ஒரு வகையில் பூர்ணமாக உங்களை திருப்திப்படுத்தும். உங்கள் சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் வெளியூர்களிலிருந்தும் வெளிநாட்டிலிருந்தும் உங்களுக்கு வேண்டிய அளவுக்கு உங்கள் துறைக்கு ஈடுபட்டிருக்கின்ற துறைக்கு ஏற்றாற்போல் மிக பெரிய அளவில் அழைப்பு வரும். அதன் மூலமாக தனப்பிராப்தி பெரிய அளவிலே உங்களுக்கு கை கொடுக்கும். வியாபாரிகளாக இருந்தால் பெரிய அளவில் லாபங்கள் வரக்கூடிய வாய்ப்புகளும் இந்த மாதம் உங்களுக்கு உண்டாகும். அதை சரியான முறையில் நீங்கள் பயன்படுத்திக் கொள்ளலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடக்கும். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சியின் மூலமாக குடும்பத்திற்கு தேவையான ஆடை ஆபரணங்கள், பொன் பொருட்கள் வாங்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் கட்டாயம் கூடி வரும். அது சரியான முறையில் நீங்கள் கட்டாயம் பயன்படுத்தி கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 3 கூடியவர் சந்திரன். சந்திரன் நாள் கிரகம்.
சந்திரன் நாள் கிரகம் என்றாலும் அவர் ஆரம்பத்திலே 12லேயும் பிறகும் அவர் உங்களுடைய ராசியிலேயும் சஞ்சரிப்பார். மூன்றாம் வீட்டை வைத்து பார்க்கும்போது 11ஆம் தேதிக்கு பிறகு அங்கே மூன்றாம் வீட்டின் மூலமாக தர்ம கர்மாதியோகம், மூன்றாம் வீட்டிற்கு தர்ம கர்மாதியோகம் குருவும் செவ்வாயும் சேர்ந்திருப்பதினாலும் 7ஆம் தேதிக்கு பிறகு ராசிநாதனும் புதனுடன் சேர்ந்திருப்பதினால் மூன்றாம் வீடு வலிமை அடைகின்றது. இளைய சகோதர சகோதரிகள் மூலமாக எல்லா விதமான நன்மைகளும் ஆதரவும் உண்டாகும். அவர்களுடைய வாழ்வில் வளங்களும் வசந்தங்களும் அற்புதமான முறையில் இருக்கும். அதை கண்டு உங்கள் மனம் திருப்திப்படக்கூடிய வாய்ப்புகளும் இருக்கும். உங்களாலான பொருளுதவியோ அல்லது சரீர கஷ்டமோ நீங்களும் அவர்களுக்கு நீங்கள் அனுப்பீர்கள். நண்பர்களுடைய முழு ஆதரவு உண்டாகும். பயணங்களும் உண்டாகும். அந்த பயணங்களும் லாப பயணங்களாகவும் வெற்றி பயணங்களாகவும் உண்டாகும். எடுத்த காரியத்தில் முன்வைத்த காலை பின்வைக்காமல் கடுமையாக நீங்கள் முயற்சி செய்து பலவிதமான வெற்றிகளை இந்த மாதம் கட்டாயம் நீங்கள் பெறலாம். அதற்குண்டான சூழ்நிலையாக மூன்றாம் இடம் மூன்றில் இருக்கக்கூடிய சூரியன், மூன்றில் இருக்கக்கூடிய ஆரம்பத்தில் புதனும் சூரியனும் புதனும் சுக்கிரனும் கட்டாயம் உங்களுக்கு தருவார்கள் என்பது தெளிவு. உங்களுடைய ராசிக்கு 4 கூடியவர் சூரிய பகவான். அவர் தான் வீட்டிற்கு 11இலே ராசிநாதனுடன் சேர்ந்திருப்பதினால் நான்காம் வீட்டின் மூலமாக இந்த மாதம் பலவிதமான நன்மைகள் ஏற்படும். குறிப்பாக இடப்பெயர்ச்சி ஏற்படும். அது அலுவலக பயிற்சியாக இடப்பெயர்ச்சியாக இருக்கலாம், வீடு பயிற்சிகளாக இருக்கலாம். வீடு வண்டி வாசல் வாகனங்கள் வாங்கக்கூடிய வகையில் சுபவிரயங்கள் ஏற்படலாம். ஒரு சிலருக்கு கடன்களும் ஏற்படலாம். போட்டி போராமையும் ஏற்படுவதற்கு வாய்ப்புகள் உள்ளது. அதற்கு காரணம் நாலாம் வீட்டை 10இலே இருக்கக்கூடிய சனி பகவான் பார்ப்பதும் அந்த நாலாம் வீட்டிற்கு அவர் 6 கூடியவர் என்பதனால் உங்கள் வளர்ச்சியை கண்டு போட்டி போராமைகள் இருக்கலாம், மறைமுகமான எதிரியும் இருக்கலாம். அந்த வகையில் அதற்குண்டான தெய்வ வழிபாட்டை நீங்கள் அவசியம் செய்து கொள்ள வேண்டும். 16ஆம் தேதிக்கு பிறகு 2இலே இருக்கக்கூடிய சூரிய பகவான் 3இலே வருவார். தான் வீட்டிற்கு அவர் 12இல் இருக்கின்ற காரணத்தினால் வீடு வண்டி வாசல் வாகனங்கள் மூலமாக உங்களுக்கு சுபவிரயங்கள் கட்டாயம் ஏற்படும். அந்த சுபவிரயங்கள் அந்த சுப கடன்களும் ஏற்படும். அந்த கடனை நீங்கள் சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 5 கூடியவர் புதனாகின்றார். தான் வீட்டிற்கு 11இலே இருக்கின்றார். ராசிநாதன் உடனும் ஆரம்பத்திலே சேர்கின்றார். அதனால் ஐந்தாம் வீட்டு அதிபதி வலிமை பெற்ற காரணத்தினால் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் கட்டாயம் நிறைவேறும். அவருடைய பார்வை பாக்கிய 9ஆம் வீட்டிற்கும் கிடைப்பதினால் தெய்வத்தினுடைய அருளால் பூர்ணமான எல்லா விதமான நன்மைகளும் ஏற்படும். பலருக்கு குழந்தை பாக்கியங்கள் உண்டாகக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். அதற்கு அடிப்படை காரணம் 5இலே கேது பகவான் இருந்தாலும் ராசியிலே இருக்கக்கூடிய குரு பகவான் பார்வை பூரணமாக கிடைப்பதினாலும் ஆரம்பத்திலே புதன் குருவினுடைய சாரத்திலே இருப்பதினால் குழந்தை பாக்கியம் உண்டாகும். எண்ணிய எண்ணங்கள் ஈடேறும். பலருக்கு பிள்ளைகளுடைய வாழ்க்கையில் அவரவர் வயதிற்கேற்ற வளர்ச்சியை நோக்கி அவருடைய பயணங்கள் செல்லும். இளையவர்களாக இருந்தால் கல்வியிலும், வாலிப வயதிலாக இருந்தால் தொழில்துறையிலும் வேலை வாய்ப்பிலும் திருமணம், குழந்தை பாக்கியம் என்று பெரிய அளவிலே கட்டாயம் கை கொடுக்கும். பலருக்கு தெய்வ கடாட்சத்தின் மூலமாக உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேறும். பெரியவர்கள் பேரன் பேத்திகளை பார்க்கக்கூடிய பாக்கியங்களும் கட்டாயம் உண்டாகும் என்பது தெளிவு. அது மட்டும் இல்லாமல் அவர்கள் பிள்ளைகளுக்காக பலருக்கு கடன்களும் ஏற்படலாம். அந்த கடனை நீங்கள் நிச்சயமாக சுப கடன்களாக எடுத்துக்கொள்ளலாம். உங்களுடைய ராசிக்கு 6 கூடியவர் சுக்கிர பகவான் ஆகின்றார். 12இலே இருந்து ஆரம்பத்திலே செவ்வாய் பார்ப்பதினால் உங்களுக்கு சுப விரயங்கள் பல வகையில் காத்திருக்கிறது. சொந்த ஜாதகம் சாதகமாக இருந்தால் அந்த விரயங்களெல்லாம் சுப விரயங்களாக இருக்கும். மாறாக இருந்தால் வீண் விரய செலவுகள், வைத்திய செலவுகள் அல்லது தேவையற்ற அலைச்சல் திருச்சல் இருக்கும் என்பது தெளிவு. அதே வேளையில் ராசி ஆறாம் வீட்டு அதிபதி ராசிநாதன் என்பதனால் ஆரம்பத்தில் அவர் 2லும் பிறகு 3லும் இருப்பதினால் ஆறாம் வீட்டின் மூலமாக போட்டி பொறாமை, வம்பு வழக்கு, உடல்நலிவு என்று பெரிய கெடுதல் இருக்காது. ஆக மாத ஆரம்பத்திலே செவ்வாயினுடைய பார்வையால் தேவையற்ற செலவுகள் வரலாம். அதனால் நீங்கள் மிகவும் பண விஷயத்திலும் பயண விஷயத்திலும் பார்த்து பார்த்து நடந்து கொள்ள வேண்டும் என்பது ஆறாம் வீடும் ஆறாம் வீட்டை பார்க்கக்கூடிய கிரகம் தெரிவிக்கின்ற விஷயங்களாகும். உன்னுடைய ராசிக்கு 7 கூடியவர் செவ்வாய் பகவான். அவர் ஆரம்பத்திலே தனக்கு ஆறிலே மறைந்திருந்தாலும் ஆட்சி பெற்றிருக்கின்றார். பிறகு 11ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசியிலே வந்து ராசியிலே மாறி ஏழாம் வீட்டை பார்க்கின்றார். உடன் குருவும் பார்ப்பதினால் சுக்கிர களத்திரக்காரன் சுக்கிரனும் சாதகமாக இருப்பதினால் ஏழாம் வீடு வலிமை அடைகின்றது. திருமணமாகாது இருக்கின்ற இளைஞர்களும் இளம்பெண்களும் இந்த மாதம் எளிய முயற்சியின் மூலமாக அற்புதமான முறையில் திருமண பாக்கியங்கள் கட்டாயம் கூடி வரும். கணவன் மனைக்குள் ஒற்றுமை அந்யோன்யம் அதிகமாக ஏற்படும். பலருக்கு அதிர்ஷ்டங்கள் கூடி வரும். புதிய சொத்து சுகங்கள் வாங்குவதோ அல்லது எதிர்கால நலனுக்காக சுப முதலீடு செய்வதோ அல்லது இன்ப சுற்றுலா செல்வதோ, குரு சம்பந்தப்பட்டிருப்பதால் ஆன்மீக சுற்றுலா செல்வதற்கோ கூட வாய்ப்புகள் கட்டாயம் கூடி வரும். நண்பர்கள் மூலமாகவும் அரசாங்கத்தின் மூலமாகவும் எண்ணிய எண்ணங்கள் ஈடேறுவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளது. சரியான முறையில் கட்டாயம் நீங்கள் பயன்படுத்தி கொள்ளலாம். 11ஆம் தேதிக்கு பிறகு ஏழாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. உங்களுடைய ராசிக்கு 8 கூடையவர் உங்களுடைய ராசியிலே இருக்கின்றார். தான் வீட்டிற்கு ஆறிலே மறைந்ததினால் எட்டாம் வீட்டின் மூலமாக வரக்கூடிய கேடு கெடுதல்கள், வம்பு வழக்குகள், மனச்சோர்வுகள், சண்டை சச்சரவுகள் நிச்சயமாக உங்களை அண்டாது என்பதை நீங்கள் நம்பலாம். அது மட்டும் இல்லாமல் ஆரம்பத்திலே சூரியனும் சுக்கிரனும் எட்டாம் வீட்டை பார்ப்பதினால் எதிர்பாராத தனப்பிராப்தியோ ஏதோ ஒரு வகையில் அதிர்ஷ்டங்களும் வருவதற்கு தந்தையின் மூலமாகவும் வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 9 கூடையவர் சனி பகவான். அவர் 10லே ஆட்சி பெற்று இருப்பதினாலும் பிதுர்காரகன் சூரியனும் ஆரம்பத்திலே சாதகமாக இருப்பதினால் ஒன்பதாம் வீட்டின் மூலமாக பலவிதமான நன்மைகள் காத்திருக்கிறது. குலதெய்வத்தினுடைய அருளும் மகானுடைய ஆசீர்வாதமும் உங்களுடைய எண்ணங்களும் கனவுகளும் திட்டங்களும் நிறைவேறும். பலருக்கு தந்தையின் மூலமாகவும் தந்தை உறவுகள் மூலமாகவும் பலவிதமான நன்மைகள் ஏற்படும். சொத்துக்கள் முழுமையாக பிரிக்காமல் இருந்தால் அந்த சொத்துக்கள் கிடைக்கும். பலருக்கு சொத்துக்களை நல்ல விலைக்கு விற்று உங்களுடைய ஆசைகளையும் தேவைகளையும் நிறைவேற்றிக் கொள்ளக்கூடிய வாய்ப்புகளும் கட்டாயம் உண்டாகும். 9 கூடியவர் 10லே இருப்பதினால் ரிஷபராசிக்கு தர்ம கர்மாதி ஒருவரே சனி பகவானே 10லே இருப்பதினால் உங்களுடைய ஆன்மீக சம்பந்தமான நிகழ்வுகள் நடக்கலாம். புனித யாத்திரைகள் செல்லலாம். புனித நதிகள் நீராடக்கூடிய பாக்கியங்களும் கிடைக்கலாம். தான தர்மங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகளும் தர்ம சிந்தனையும் பலருக்கு உண்டாகலாம். அதன் மூலமாக பலவிதமான நன்மைகள் உங்கள் நடைபெறுவதற்கு கூடுதலாக வாய்ப்புகள் உள்ளன. உங்களுடைய ராசிக்கு 10 கூடையவர் சனி பகவான் ஆகின்றார். அவர் 10லே ஆட்சி பெற்று வக்கரமாகவும் இருக்கின்றார். சொந்த தொழில் செய்கின்றவர்களுக்கு போட்டியும் பொறாமையும் மறைமுகமான எதிர்ப்பும் இருக்கும். இருந்தாலும் தொழில்துறையில் எந்த வகையிலும் கீழே செல்லாமல் வளர்ச்சியை நோக்கி செல்லும். அதிகமான அலைச்சலும் உழைப்பும் இருக்கும். உடல் நலத்தில் சற்று கூடுதலான கவனம் செலுத்த வேண்டும். வேலை வேலைக்கு நீங்கள் சரியான முறையில் உணவு அருந்த வேண்டும், ஓய்வு எடுக்க வேண்டும். தொழிலே என்று நீங்கள் கதியே இருந்தால் உடல்நலம் பாதிக்கப்படும். அதே வேளையில் தொழில்துறையில் இருப்பவர்களுக்கு மிகப்பெரிய வெற்றி காத்திருக்கிறது. சாதனை கட்டாயம் செய்வார்கள். பணியில் இருப்பவர்களுக்கு பண உயர்வும் பதவி உயர்வு வரும். பலருக்கு இடமாற்றங்கள் ஏற்படும். மேலே அதிகாரிகளுடைய கெடுபிடி அதிகமாக இருக்கும். சிறிது காலம் நீங்கள் அவர்களை அனுசரித்து நடந்து கொண்டால் எதிர்காலம் ஏற்றமாக கட்டாயம் அமையும். உங்களுடைய ராசிக்கு 11 கூடியவர் குரு பகவான். அவர் உங்கள் ராசியில் இருக்கின்றார். 11இல் இருக்கக்கூடிய ராகு பகவான் உங்களுடைய கனவுகளும் ஆசைகளும் திட்டங்களும் நிறைவேற்றி வைப்பார். மூத்த சகோதர சகோதரர்கள் வாழ்வில் வளங்களும் வசந்தங்களையும் செய்து வைப்பார். நீதிமன்றங்களிலோ மற்ற வகையிலோ உங்களுக்கு பிரச்சனை இருந்தால் நிச்சயமாக முழு வெற்றி உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். உங்களுடைய ராசிக்கு 12 கூடியவர் செவ்வாய். ஆரம்பத்தில் அவர் 12இலே ஆட்சி பெற்றிருக்கின்றார். தேவையற்ற வீண் விரிய செலவுகளோ அல்லது சுப விரயங்களோ கட்டாயம் ஆரம்பத்திலே கொடுப்பார். பிறகு அவர் 11ஆம் தேதிக்கு பிறகு உங்களுடைய ராசியிலே குருவுடன் சேர்ந்து விட்ட பிறகு அவர் மூலமாக ஆகக்கூடிய செலவுகளெல்லாம் சுப விரயங்களாகவும் குழந்தைகள் சம்பந்தப்பட்ட செலவுகளாக இருக்குமே தவிர, கணவன் மனைவி வகையில் இருக்குமே தவிர வீண் விரய செலவுகளாக இருக்காது என்பதை நிச்சயமாக நீங்கள் நம்பலாம். ஒரு சில சங்கடங்களை தவிர கூடுமானளவுக்கு ரிஷபராசிக்காரர்களுக்கு இந்த july மாதம் வெற்றி மாதமாகும். உங்களுடைய கனவுகளும் நினைவுகளும் நிறைவேறக்கூடிய மாதமாகும். பலருக்கு பயணங்கள் அமையும். அந்த பயணங்களும் பயனுள்ளதாகவும் வெற்றி பயணங்களாகவும் புதிய வாய்ப்புகளும் கட்டாயம் தேடி வரும். சரியான முறையில் பயன்படுத்தி கொண்டு மிகப்பெரிய வெற்றியும் சாதனைகளும் கட்டாயம் படையுங்கள். ரிஷபராசிக்காரர்கள் மகான்களுடைய ஜீவ சமாதிக்கு சென்று வழிபட்டு வரலாம். அது மட்டுமில்லாமல் ஸ்ரீ காளாஸ்திரிக்கு ஒரு முறை சென்று வழிபட்டு வந்தால் எல்லா விதமான நன்மைகளும் கைமேல் உண்டாகும். ஜீவசமாதிகள் சென்று வருவதனால் அளவற்ற பலன்கள் கைமேல் உண்டாகும். குறிப்பாக ஸ்ரீ ராகவேந்திர சுவாமி, நவபிருந்தாவனம், ஷீரடி சாய்பாபா, காஞ்சி மகான் போன்ற ஜீவசமாதிகளுக்கு சென்று வழிபடுவது எல்லையற்ற நன்மைகளை கைமேல் நீங்கள் காணலாம். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் இதே தெய்வ வழிபாட்டினை கடைபிடிக்கலாம். அந்த மகானுடைய படத்தை வைத்து அங்கே நீங்கள் நெய் தீபம் ஏற்றி மனதார வணங்கலாம். அது மட்டுமில்லாமல் முடிந்தவர்கள் விஷ்ணு சகஸ்ரநாமத்தை காதால் கேட்கலாம். படிக்க தெரிந்தவர்கள் படிக்கலாம். இல்லாதவர்கள் அதை நீங்கள் ஒளிநாடாவில் காதில் கேட்டால் எல்லா விதமான நன்மைகளும் கட்டாயம் உண்டாகும். வெளிநாட்டில் உள்ள தமிழர்களும் மேலே சொன்ன தெய்வ வழிபாட்டு முறையை பயன்படுத்தி கொள்ளலாம். செல்ல முடியாதவர்கள் திருவுருவப் படத்தை வைத்து நெய் தீபம் ஏற்றி வீட்டிலே நீங்கள் கட்டாயம் வணங்கலாம். நன்றி, வணக்கம்.